வணக்கம் அன்பு சொந்தங்களே, நான் தான் உங்கள் சித்தன் பழனிவேல் பேசுகிறேன். நாம் பிறக்கும் போது எதை கொண்டு வந்தோம், இறக்கும் போது எதை கொண்டு போக போகின்றோம்? எதுவும் இல்லை. ஏன் இடையில் இத்தனை கோலங்கள்? நிறைய நினைக்கலாம், என் பேர் அறிவாளி மாரி பேசுகிறானே, இவர் புத்தன் மாதிரி பேசுகிறானே அப்படின்னு நினைக்கலாம். ஏதோ இந்த சின்னஞ்சிறுவனுக்கு தெரிஞ்சதை பேசுன்னு தோணுச்சு பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லைங்க. ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு அறிவு, எத்தனை அறிவுன்னு இறைவன் படைச்சிருக்கார். ஈக்கு எத்தனை அறிவு, எறும்புக்கு எத்தனை அறிவு, பரப்பனுக்கு எத்தனை அறிவு, நூறு ஊர்வனுக்கு எத்தனை அறிவு, நால்கால் ஜீவனுக்கு எத்தனை அறிவு, ஐந்து அறிவு ஆறு அறிவு படைத்த மனிதனுக்கு எத்தனை அறிவு, இப்படி மனிதன் பிரித்து வைத்திருக்கிறான். அப்படி வைக்கப்பட்டதில் மனிதனுக்கு மட்டும்தான் ஆறு அறிவு. ஏன்னு கேட்டால் நல்லது எது கெட்டது எது பகிர்ந்து பிரித்து பார்த்து உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அதுலேயும் காக்கை கூட இருக்கு பாருங்க, அதுக்கு நிறைய அறிவு உண்டு. பாருங்க, இந்த ஜீவன் ஓடுது பாருங்க. காக்கை என்பது ஒரு காப்பாடு கா சாப்பாடு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தானாகவே தன்னைத்தானே உண்டு தன்னை மட்டும் மகிழ்ச்சி மகிழ்விக்காது. அந்த உணவை உடனே போயிட்டு கா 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 கான்னு கத்தும். ஏன் எல்லாரும் வாங்க இங்கே உணவு இருக்கு, ஆளு கொஞ்சம் சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிடுமாம். அப்படிப்பட்ட காக்கை கூட்டத்திற்கும் அறிவு கம்மிதான். இருந்தாலும் பகிர்ந்தளிக்கக்கூடிய எண்ணம், சேர்ந்து உண்ணக்கூடிய பழக்கமும் அதுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட குணம் மனிதனுக்கு இல்லை, நிறைய பேத்துக்கு இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் ஜாதி, மதம், இனம், மொழி இப்படி பலவித பிரச்சனைகளால் நாம் ஒன்றுபடாமல் பிரிந்து கிடக்கின்றோம். ஏன்? என்னத்தை சாதிக்க போறோம்? இந்த உடலில் இந்த கட்டையில் ஆத்மாவென்று ஒன்று இருக்கும் பொழுது எல்லாம் எங்க இருக்குன்னு கேட்கலாம். ஏதோ ஒன்று இயங்குதாக மொத்தம். இந்த ஜீவன் இல்லை என்றால் இந்த எனக்கு உயிர் ஏது, உடல் ஏது? செத்து போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, உடல் இருக்கும், உணர்வு இருக்காது, பேசுகிற தன்மை இருக்காது. இதெல்லாம் எங்கேருந்து வரும்? வரவே வராது. எல்லாம் இறைவன் கொடுத்தது. கொடுத்த வாழ்க்கை சிறப்பாக வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்குத்தான், வீணழிப்பதற்கு இல்லை. எதை எதையோ அடிச்சுக்கிறோம். அரசியல், சண்டை, இனம், மொழி, மதம், நாடு அப்படின்னு உலகத்தில் நிறைய நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் கடந்து என் அப்பன் சித்தர் சொன்னது போல ஒன்றே குலம் ஒருவனே தேவன். வாழ்க்கையில பணம் அப்படிங்கிறது என்னங்க? ஆ? பணங்கிறது என்ன? பணம் நம்ம என்ன கடவுள் கொடுத்ததா? பசிச்சா பணம் திங்க முடியுமா? மனிதனுக்கு மனிதன் உருவாக்கப்பட்ட சட்டம், சட்டமாக உருவாக்கப்பட்டு மனிதனை அடக்கி ஆளக்கூடிய தன்மைக்கு தான் சட்டம். பணம் இருந்தால் அந்த பொருளை கொடுங்கிறது. அந்த காலத்தில் என்ன இருக்குது? பண்டமாற்று முறை. இப்போ கடையில் ஒரு பொருள் வாங்கணுமா, அரிசி நெல் இருக்கா, வரகு இருக்கா, கேவுரு இருக்கா, இதை கொண்டு கொடுத்து ஐயா இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லி செட்டியார் வாங்கிட்டு கொடுப்பாரு. அந்த காலத்தில் கிராமப்புறங்கள், டவுனில் எனக்கு தெரியாது, கிராமப்புறங்களில் எனக்கு தெரிந்து நடந்தது. அப்படிப்பட்ட பண்டமாற்று முறை வாழ்ந்ததும் இந்த தமிழ்நாட்டில் தான். ஆனால் இன்றைக்கு பணம், அதுவும் இல்லை டிஜிட்டல் முறை. இப்போ என்னமோ சொல்கிறாங்க, ஜிபேங்கிறாங்க, அப்படிங்கிற டிஜிட்டல் ப பணி பண பரிமாற்றங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. பட் இருந்தாலும் நாம் நாகரிகங்கிற பேரில் எதையோ நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பசிச்சா பணத்தை திங்க முடியாதுங்க. நல்லா சிந்திக்கணும். நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ஒன்றும் பெரிய அறிவாளி கிடையாது. பசிச்சா பணங்கிறது அச்சடித்த காகிதம் அடித்து இது ஐநூறு, இது ஆயிரம், ரெண்டாயிரம், ஐநூறு, இரநூறு நம்மளாக வடிவமைப்பு கொடுத்து இதுக்கான மதிப்பை கொடுத்து மக்களை சட்டத்தை போட்டு இதை வாங்க சொல்லி வரைமுறைப்படுத்தி வைத்திருக்கிறோம். இதுதான் இது இறைவன் கொடுக்கப்பட்டதில்லை. இந்த பணம் இருக்குங்க, இந்த பணத்தை தண்ணி உற்பத்தி பண்ண முடியுமா? முடியாதுல்ல. இயற்கையை நம்ம இயற்கையை உருவாக்கல, மேகத்தை நம்மளாக உருவாக்க முடியுமா? தெரியாது. எத்தனையோ கண்ணர் கண்ணுக்கு தெரியாத எறும்புகளை யானை முதல் எண்பத்து நான்கு நூறாயிரம் ஜீவசந்துகள் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அத்தனை ஜீவராசிகள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அத்தனைக்கும் இறைவன் உயிர் கொடுத்து கொண்டிருக்கின்றார், உணவை கொடுத்து கொண்டிருக்கின்றார், அனைத்தையும் கொடுத்து கொண்டார். ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் பொறாமையில் போட்டிகள் இருக்குது. நாம் பார்க்குறோம். தெரு நாய் இருக்குது பாருங்களேன், நாய் ஒரு கூட்டமாக வரும். ஒரு தெருவு வந்த உடனே அதில் தான் அந்த மூத்திரம் பேஞ்சிட்டு போகும். ஏன்னு இதோட எனக்கு எல்லை அப்படின்னு அது பராமரிக்குது. மனிதனுக்கு அப்படித்தானே, விலங்குகள் எப்படி மனிதன் என்னன்னு கேட்குறீங்களா? அது அறிவில்லாதது. நாம் அறிவுள்ள ஜீவன்கள். நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். ஏன்னா இவ்வளோ பேசுகிறேன், இவ்வளோ அறிவால் நினைக்க வேணாம். ஏதோ எனக்கு தெரிய பேச தோணுச்சு பேசுகிறேன். வணக்கம் நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சித்தன் பழனிவேல். ஓம் நம சிவாய.